நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், என் ஆண்டவரை போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், உம்மை நாள்தோறும் போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. என்னை வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், உம்மை நாள்தோறும் போற்றுவேன். வணக்கம். யார் இருக்கிறது? யாரோ இருக்கீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, சொல்லுங்கள். பூமிநாதன் பிரதர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன், முத்துக்குமார் பிரதரும் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேரும் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, போயிட்டாங்க. ஸோ வேற யார் இருக்கிறா? யார் இருக்கிறது? கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
நீரல்ல ஏசப்பா, நீரல்லவோ என்னை நன்றாக நடத்தினீரே. என்னில் நன்மை ஒன்றும் இல்லாத போது என்னை உயர்வாக பேசினீரே. நான் உடைந்து கிடந்த போது எபினேசரே என் நேசரே, இம்மட்டும் எனக்கு உதவி செய்தீர். எபினேசரே என் மேய்ப்பரே, இனிமேலும் எனக்கு உதவி செய்தீர். என்னை நன்றாக நடத்தினீரே. என்னில் நன்மை ஒன்றும் இல்லாத போது என்னை உயர்வாக பேசினீரே. நான் உடைந்து கிடந்த போது. ஓகே நண்பர்களே, மணி பனிரெண்டு ஆகுது. ஸோ இருந்து பார்த்து பாட்டை ரசிக்கிறீங்களா என்னன்னு தெரியல.